Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இன்னைக்கு நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் பார்க்க போகிற ஒரு சூப்பர் tips என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த சம்மருக்கு எப்படியெல்லாம் நம்ம உடலை பராமரிக்கலாம், என்ன மாதிரி உணவுகளை எடுத்துக்கலாம் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சம்மர் டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு குளிர்ச்சி கொடுக்கக்கூடிய பொருட்களை அதிகமாக எடுத்துக்கணும். கீரை வகைகள் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. டெய்லி ஒரு கீரை வகைகள், ஏதாவது ஒரு கீரையை பொரியலாவோ கூட்டாவோ ஏதாவது ஒன்று செஞ்சு சாப்பிடுங்க. அதே மாதிரி நல்ல பழங்கள் எடுத்துக்கோங்க. பழங்கள் வாங்கி நம்ம சாப்பிட்ற அளவுக்கு நம்மளுக்கு வந்து வசதி இல்லைன்னாலும் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக கொஞ்சம் கிடைக்கக்கூடிய ரேட்டு கம்மியாக இருக்கக்கூடிய தர்பூசணி, முலாம்பழம், கிண்ணி பழம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 80 ரூபாய் 70 ரூபாய்க்குள்ளே தான் வரும். இந்த மாதிரி பழங்களை வாங்கி நீங்கள் வந்து சாப்பிடுங்க. ரொம்ப நம்ம உடம்புக்கு தேவையான நீர் சத்து எல்லாமே அந்த பழங்கள்ல இருக்கும். உங்களால் அவ்வளோ ரேட்டு கொடுத்தா வாங்க முடியாது அப்படின்னா பீஸ் போட்டு கூட விற்பாங்க நிறைய இடத்துல, 15 ரூபாய் 10 ரூபான்னு அந்த மாதிரியாச்சும் வாங்கி கொஞ்சமாவது நம்ம சாப்பிடணும். அந்த மாதிரி சாப்பிடும்போது நம்ம உடலுக்கு வந்து தேவையான குளிர்ச்சி எல்லாமே கிடைக்கும். குளிர்ந்த பழங்களை அதிகமாக எடுத்துக்குங்க. அதாவது கமலா பழம், ஆரஞ்சு பழம், முலாம்பழம், கிண்ணி பழம் இந்த மாதிரி நீர் ஆகாரம் அதிகமாக இருக்கிற பழங்களை வந்து நம்ம இந்த டைமில் எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் நம்ம தண்ணி வந்து நார்மலாக நம்ம உடலுக்கு வந்து ஒரு 8லேருந்து 10 டம்ளர் தண்ணி குடிப்போம். பட் ஆனால் இந்த சம்மர் டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு 2-3 டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ராவே குடிங்க. ஏன்னா நம்ம அதிக வெப்பத்தை எடுக்கிறதால நம்ம உடல்லேருந்து அதிக நீர் வந்து வெளியே போக வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம கொஞ்சம் தண்ணி வந்து எக்ஸஸாகவே குடிக்கணும். அதுக்கு கம்மி குடிக்காதீங்க. அப்போது நம்ம உடம்பு வந்து நீர் பற்றாக்குறையால் நிறைய பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு தண்ணி குடிக்க முடியாது, தண்ணி நிறைய அவ்வளோ குடிக்க முடியலன்னா கூட பழங்க ஜூஸ் எதனா குடிங்க. அதிக சர்க்கரை சேர்த்துக்காம ஜூஸ் குடிங்க. நல்லா இந்த சாத்துக்குடி ஜூஸு, மாதுளம்பழம் ஜூஸு, ஆரஞ்சு பழம் ஜூஸு இந்த மாதிரி நீர் ஆகாரம் அதிகமாக இருக்கிற ஜூஸுங்களை குடித்தாலும் உங்களுக்கு வந்து அது தண்ணிக்கு ஈக்குவலாக அது வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதே போல் நீங்கள் வந்து வெயிலில் எங்கன்னா வெளியே போகிறீங்கன்னா உங்கள் தலைக்கு கேப் போட்டுக்குங்க. அப்படி இல்லைன்னா கொடை எடுத்துக்குங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நேரடியாக நடு வெயிலில் வந்து நீங்கள் வந்து போக வேண்டாம். அந்த மாதிரி போகும்போது நம்மளுக்கு வந்து மயக்கம் ஏற்படலாம், ஹீட் ஸ்ட்ரோக்கு அந்த மாதிரிலாம் கூட வர வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து போய்க்கணும். அதே மாதிரி அது தேவை இருந்தால் மட்டும் நம்ம வெயிலில் போகலாம். இல்லைன்னா காலையில் மாலையில் நேரத்தில் வந்து மிதமான வெயில் இருக்கும் போது நம்மளுடைய வெளியே இருக்க வேலையெல்லாம் போய் நம்ம போய் பார்க்கலாம்.
இந்த வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தவிர்க்க வேண்டிய உணவு வகைகள்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் பொருள் அதிகமாக எடுத்துக்காதீங்க. அதே மாதிரி ரொம்ப காரசாரமான பொருள்கள் எல்லாம் அதிகம் எடுத்துக்காதீங்க. சாப்பிடுங்க, பட் ஆனால் ரொம்ப அதிகமாக வேண்டாம். நல்லா குளிர்ந்த உணவுகளை எடுத்துக்கும் போது நம்ம உடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதே போல் நம்ம போடுற ட்ரெஸ்ஸுங்க பார்த்தீங்கன்னா நல்லா வந்து காத்தோட்டமாக இருக்கிற ட்ரெஸ்ஸுங்களாம் கொஞ்சம் போட்டுக்கணும். ரொம்ப திக்கான துணிங்களா, காற்றே புகாத துணிங்களா அந்த மாதிரி போடாமல் நம்ம போடுற துணிங்க வந்து நல்லா காட்டன் ட்ரெஸ்ஸாக போடும்போது நம்மளுக்கு வந்து வெயில் தாக்கம் அதிகமாக நம்மளுக்கு வந்து இருக்காது. அதே போல் சம்மர் டைமில் இன்னும் கொஞ்சம் பழங்களை கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இளநீர் டெய்லி குடிக்கலாம். அதே மாதிரி திராட்சை பழம் வாங்கி ஜூஸ் போட்டோ இல்லை அப்படியே கூட சாப்பிட்லாம். ஆரஞ்சு பழம், பப்பாளி பழம் சாப்பிட்லாம். velarikkai வந்து எப்படியெல்லாம் நம்மளுக்கு நன்மையை கொடுக்குதுன்னு நான் வந்து போன வீடியோவே போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் நீங்கள் போய் பாருங்கள், நான் லிங்க் உங்களுக்கு கொடுக்குறேன். வெள்ளரிக்காவும் நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு நீர் சக்தி இருக்கிற ஒரு காயாக இருக்கிறதால அதுவும் நம்மளுக்கு வந்து இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப தேவையான ஒன்றாக இருக்குது. இந்த பழங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தாகத்தை அதிகமாக ஏற்படாமல் தாகம் குறைக்க உதவி பண்ணும். நம்ம உடலும் நல்லா ஆரோக்கியமாக இருக்க உதவி பண்ணும். அதே மாதிரி இந்த வெயில் காலத்தில் நான் சொன்ன கீரை வகைகள் அதிகமாக எடுத்துக்க சொன்னேன். கீரை வகைகள்னா கீரை பொரியல், சாம்பார், கூட்டு இந்த மாதிரி பண்ணணும்னு இல்லை. நீங்கள் வந்து கொத்தமல்லி ஜூஸு, புதினா ஜூஸு இந்த மாதிரி கீரை வகைகளை வச்சு கூட ஜூஸ் பண்ணி கூட குடிக்கலாம். அது இன்னும் உடலுக்கு வந்து நல்ல குளிர்ச்சி தன்மையை கொடுக்கும். அதே மாதிரி கற்றாழை இருந்தாலும் அதில் வந்து ஜூஸ் போட்டு குடிங்க. ஒரு டம்ளர் மோர் எடுத்து ஒரு டீஸ்பூன் 2 டீஸ்பூன் கற்றாழையை நல்லா அதில் இடித்து போட்டு மோர் குடிச்சிட்டு வாங்க. அதுவும் உங்களுக்கு நல்ல குளிர்ச்சி தன்மை குடிக்கும். நம்ம வந்து அதிக செலவு பண்ணி தான் நம்ம உடலை வந்து பராமரிக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம சாப்பிடும்போதும் அதுலேயும் நம்ம உடல் வந்து நல்லா ஆரோக்கியமாகவும் பசுமையாகவும் இருக்க நம்மளுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதே போல் நம்ம வந்து மோரும் அதிகமாக குடிக்கலாம். நீங்கள் கற்றாழை சேர்க்காம வெறும் மோர் கூட டெய்லி காலையில் ஒரு டம்ளர் ஜில்லுன்னு இல்லாமல் ஃப்ரிட்ஜில் வச்சு தயிரை எடுத்து அப்படியே வந்து மோராக கடையாமல் ஃப்ரிட்ஜிலேருந்து நீங்கள் தயிரை எடுத்து ஒரு அரை மணி நேரம் வெளியே வச்சுருங்க. அந்த கூலிங் போன பிறகு ஒரு டம்ளர் மோரை வந்து நீங்கள் வந்து குடிச்சிட்டே வாங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல குளிர்ச்சி குடிக்கும். எந்த ஒரு பொருளையும் ஜில்லுன்னு எடுத்துக்காதீங்க. இது வந்து நம்ம வெயில் காலத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு டிப்ஸாக இருக்கும். அதே போல் பூண்டும் மிளகும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெயில் காலத்துக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப உதவி பண்ணும். நம்மளுடைய உடல் வெப்பநிலையை வந்து சீராக வச்சுக்கிறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் உணவில் வந்து பூண்டும் மிளகும் இருக்கா மாதிரி பார்த்துக்குங்க.
அதே மாதிரி இந்த சம்மர் டைமில் நம்மளுடைய சருமத்தை எப்படி பராமரிக்கணுன்றதையும் நம்ம பார்க்கலாம். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம சருமம் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம வந்து டெய்லி ஒரு டைம் ஆச்சு குளிக்க வேணும். ஏன்னா வந்து கண்டிப்பாக நம்ம வந்து வெயிலில் வெளியே போகிறோம் வரோம், நிறைய வேர்வைகள் விடும். ஸோ நம்ம உடல் வந்து முதல் சுத்தமாக இருக்கணும். அதுக்கு டெய்லி ஒரு டைமாவது கண்டிப்பாக குளிச்சிருங்க. அதே மாதிரி நீங்கள் வெயிலில் போகிற நேரத்தில் சன் ப்ரொடெக்ஷன் க்ரீம் ஏதாவது யூஸ் பண்ணுங்கள். சன்ஸ்க்ரீன் ஏதாவது யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நேரடியான வெயில் வந்து உங்கள் முகத்துக்கு படாமல் இருக்கும். அதே மாதிரி காலையில் ஒரு 10 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் வெயிலில் நேரடியாக செல்றதை தவிர்த்துக்குங்க. தேவைப்பட்டால் மட்டும் போங்க. நம்ம சருமம் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு தண்ணி ரொம்ப முக்கியமாக இருக்குது. நான் அதுக்கு தான் ஃபஸ்ட்டு டிப்ஸே சொன்னேன். தண்ணி வந்து நல்லா நிறைய குடிங்க. டெய்லி கண்டிப்பாக 10 டம்ளர் குறைஞ்சது குடிக்காதீங்க. அதை விட எக்ஸ்ட்ரா குடிங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது சருமத்துக்கு நல்ல ஈரப்பதத்தை கொடுக்கறதால நம்ம சருமம் வந்து ஆரோக்கியமாக இருக்கும், வறண்டு போகாது. அதே போல் தயிர் எடுத்துக்கலாம். நம்மளுக்கு உணவில் அதிகமாக புரதம் இருக்க மாதிரி பார்த்துக்கலாம். பழங்கள், கீரைகள் எல்லாம் எடுத்துக்கும் போது நம்ம சருமம் வந்து இன்னும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதே போல் நம்ம முகம் வந்து நல்லா பளபளப்பாக இருக்க, வெயில் காலத்தில் டல்னஸ் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு 2-3 டைமாவது நம்ம முகத்தை வந்து நல்லா குளிர்ச்சியான தண்ணியில் வந்து கழுவணும். குளிர்ச்சியான தண்ணினா ஐஸ் வாட்டர்லாம் வேண்டாம். நீங்கள் நார்மல் வாட்டர் சூடாக இல்லாமல் பார்த்துக்குங்க. நம்ம குழாவை டேப்லாம் திறந்தாலே ஆட்டோமேட்டிக்காக சூடாக தான் வரும். ஸோ சூடு இல்லாத தண்ணியாக நீங்கள் வந்து ஒரு 2-3 டைம் ஒரு நாளைக்கு வாஷ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நம்ம முகத்தில் இருக்க தூசு மாசு எல்லாமே வெளியேறி நம்ம முகம் எப்போவுமே வந்து நல்லா பளபளப்பாக இருக்க உதவியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம முகத்துக்கு வந்து ஒரு இயற்கையான மாய்ஸ்சரைசர் பண்ணுறதும் ரொம்ப நல்லது தான். நீங்கள் வந்து கடையில் விற்கிற மாய்ஸ்சரைசர் வாங்கி யூஸ் பண்ணுறதுனால பண்ணலாம். இயற்கை முறையில் பண்ணும்போது அது இன்னும் நம்ம முகத்துக்கு வந்து நல்ல ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அதே போல் இந்த சம்மர் டைமில் பார்த்தீங்கன்னா ஐஸ் க்யூப் வந்து ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஐஸ் க்யூப் பார்த்தீங்கன்னா நம்ம முகத்தில் வந்து வைக்கும்போது நம்ம ஃபேஸ் வந்து நல்லா குளிர்ச்சியாகவும் புத்துணர்ச்சியாகவும் இருக்கும். இதை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் பார்த்தீங்கன்னா, நார்மலாக ஒரு ஐஸ் க்யூப் எடுத்து நம்ம ஃபேஸில் வந்து அப்படியே வச்சு வச்சு எடுக்கலாம். அது பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி வைக்கும்போது ஒரு 10லேருந்து 15 செகண்ட் வைங்க. திரும்ப கேப் விட்டு வேறு இடத்துல வைங்க. ஒரே இடத்துல ரொம்ப நேரம் வைக்காதீங்க. இந்த மாதிரி வைக்கும்போது நம்ம முகம் பார்த்தீங்கன்னா நல்லா புத்துணர்ச்சியாக இருக்கும். அதே போல் இந்த ஐஸ் க்யூப் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு பிளட் சர்க்குலேஷனை கொடுக்கும். நம்ம ஃபேஸில் அதை வைக்கும்போது நம்ம ஃபேஸ் வந்து நல்லா பிளட் சர்க்குலேஷன் அதிகமாகும். அதனால் நம்ம முகத்தில் வந்து சுருக்கங்கள் வரதெல்லாம் குறையும்.
அதே போல் நம்ம ஃபேஸ் வந்து நல்லா ஈரப்பதமாக இருக்கிறதுக்கு நம்ம வந்து ஐஸ் க்யூபை வந்து ரவுண்டு கிளாக் வைஸ் அந்த மாதிரி நீங்கள் ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நம்ம ஃபேஸில் வச்சு, அப்போ நம்ம ஃபேஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்கின் வந்து சாஃப்டாக இருக்கும். நம்ம முகத்தில் இருக்கிற எரிச்சல், சின்ன சின்ன பிம்பிள்ஸ் இதெல்லாம் கூட குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே போல் இந்த சம்மர் டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ரொம்ப அப்படியே வறண்டு போயிருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க என்ன பண்ணலான்னா, ஐஸ் க்யூப்பில் கொஞ்சமாக தயிரை நீங்கள் டிப் பண்ணி ஃபேஸில் வந்து அதை அப்படியே வந்து மசாஜ் மாதிரி பண்ணிக்கிட்டே வரும்போது நம்ம ஃபேஸ் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுவும் வந்து நம்ம ஃபேஸு சாஃப்டாக இருக்கிறதுக்கு, அதே மாதிரி புத்துணர்ச்சியாக இருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஐஸ் க்யூப்பை பயன்படுத்தி நம்ம வந்து நம்ம ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணும்போது நம்ம ஃபேஸில் இருக்க அழுக்கெல்லாம் வந்து வெளியே வர நிறைய வாய்ப்பு இருக்குது. அதில் இருக்க தூசிகள், மாசுக்கள், சின்ன சின்ன பிம்பிள்ஸு எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து வெளியேற நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நம்ம ஃபேஸை வந்து இயற்கையான முறையில் வந்து பாதுகாக்கிறது ரொம்ப முக்கியம். உதாரணமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸ்க்கு வந்து தேன் யூஸ் பண்ணலாம், மஞ்சள் யூஸ் பண்ணலாம், புதினா, நெல்லிக்காய் இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் யூஸ் பண்ணி நம்ம ஃபேஸை வந்து பராமரிக்கும் போது இன்னும் நல்லா நம்ம ஃபேஸ்க்கு தேவையான ஆரோக்கியம் கிடைக்கும். அவ்வளோதான். நம்ம இந்த வெயில் காலத்தில் வந்து நம்ம ஃபேஸை வந்து எப்பவுமே சுத்தமாக வச்சுக்கணும். அந்த மாதிரி சுத்தமாக வச்சுக்கும் போது நம்ம ஃபேஸில் இருக்க கழிவுப் பொருட்கள், தூசு இதெல்லாம் வந்து சேராமல் நம்ம பாதுகாத்துக்கணும். அப்போது நம்ம ஃபேஸ் பார்த்திங்கன்னா ஆரோக்கியமாகவும் வெயில் காலத்தில் இருக்கா போலேயே உங்களுக்கு இருக்காது, நல்ல பளபளப்பாகவும் புத்துணர்ச்சியாகவும் இருக்கும். நான் சொன்ன tips எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வெயில் காலத்தில் உங்கள் சருமத்தையும் பாதுகாத்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.